ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம பேச போற தலைப்பு TikTok விற்பனை ஒரு 360 டிகிரி பார்வை. TikTok நம்ம வாழ்க்கையில வராம இருந்திருக்கவே முடியாது. TikTokல நமக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா கூட TikTok வீடியோஸை பார்த்துருப்போம், சிரிச்சிருப்போம், ஷேர் பண்ணியிருப்போம், நிறைய என்ஜாய் பண்ணியிருப்போம். நிறைய கனமான நேரங்கள்ல இந்த TikToks நம்மளை லைட்டாக ஆக்கியிருக்கோம். ஸோ TikTok தொடாதவர்களே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை யார் ஓன் பண்றதுங்கிறதா இங்க சர்ச்சை. இந்த சர்ச்சை India சம்பந்தப்பட்ட சர்ச்சை மட்டுமல்ல, இந்த சர்ச்சை அமெரிக்கா சம்பந்தப்பட்ட ஒரு சர்ச்சை. இதில் யார் யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம். முதல்ல அமெரிக்க அரசு. அவங்க ஆகஸ்ட் மாதம் ஒரு அரசாணை பிறப்பிக்கிறாங்க. 45 நாளுக்குள்ள TikTok தன்னுடைய ஓனர்ஷிப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் அது சம்பந்தப்பட்ட செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ். TikTokகில் இருக்கக்கூடிய அமெரிக்க பிரஜைகளுடைய டேட்டாவை சைனீஸ் கவர்மெண்ட் ட்ராக் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அமெரிக்க அரசினுடைய அச்சம். இதை வாங்கறதுக்கு யார் முன் வராங்கன்னு பார்த்தா ரெண்டு அமெரிக்க நிறுவனங்கள். ஏற்கனவே TikTok ஓன் பண்ற கம்பெனி பேரு ByteDance. 2012ஆம் ஆண்டு வந்த ஒரு சைனீஸ் டெக்னாலஜி கம்பெனி. ByteDanceனுடைய மொத்த டர்ன் ஓவர் 2019 $20 பில்லியன், 15 லட்சம் கோடி. இப்போ இந்த ரெண்டு அமெரிக்கன் கம்பெனிஸும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த நிறுவனத்தை வாங்குறதுக்கு. வாங்க யாருன்னு பார்ப்போம். முதல்ல மைக்ரோசாஃப்ட். மைக்ரோசாஃப்ட் TikTok ஒட்டுமொத்தமா $20 பில்லியன், அதாவது 1.5 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து வாங்க ட்ரை பண்றாங்க. அதுக்கு TikTok ஒத்துக்கல. ByteDance நிறுவனம் TikTok உடைய ஓனர்ஸ் ஒத்துக்கல. ஏன் ஒத்துக்கல? சைனீஸ் கவர்மெண்ட் அவங்க நாட்டினுடைய மிக பெருமைப்படக்கூடிய ஒரு நிறுவனமான ByteDance தன்னுடைய ஒரு பிரஸ்டீஜியஸ் அசட்டான TikTok ஒரு அமெரிக்கன் கம்பெனி கிட்ட விற்கிறத விரும்பல. அது சீனா அரசு அந்த நாட்டுக்கு ஒரு தோல்வியாக நினைக்குது. So outright sale of TikTok நடக்காதுன்றது ByteDanceக்கு தெரிஞ்சு போச்சு. மைக்ரோசாஃப்டோட அவங்க டீல் போட விரும்பலை. இதுக்கு சாதகமாக ட்ரம்ப்னுடைய ட்ரேட் அட்வைசரான பீட்டர் நவாரோ மைக்ரோசாஃப்டை எதிர்த்து பல விஷயங்களை சொல்றாரு. இன்னொரு போட்டியாளர் யாருன்றதை தேடக்கூடிய படலம் ஆரம்பிக்குது. அங்கதான் செகாயா கேபிட்டல், ஜெனரல் அட்லாண்டிக் ஆகிய ரெண்டு பிரைவேட் Equity நிறுவனமும் ஒராக்கிள்ல கொண்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒராக்கிளுக்கும் க்ளோஸ் டைஸ் இருக்கு. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் ஒராக்கிளுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஏன் சார் இந்த போட்டி ஒராக்கிளுக்கும் மைக்ரோசாஃப்ட்டுக்கும் இருக்குது, ஏன் மற்றவங்களாம் வரலன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த ரெண்டு கம்பெனிஸுமே சர்வர்ஸ் உள்ள கம்பெனி. அவங்களால அந்த டேட்டா ப்ரொடெக்ஷனுக்கு அமெரிக்க கவர்மெண்ட்டை கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இந்த ரெண்டு கம்பெனிஸை வந்து இந்த போட்டியில் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு அசட்டை வாங்குறதுக்கான பணம் இந்த ரெண்டு கம்பெனிஸ்ட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன ஆக போகுது? ByteDance Oracle கிட்ட இந்த TikTok கை கொடுத்துட்டு போயிட போறாங்களா? இல்லை. அங்கதான் இந்த டீல் எப்படி ரெண்டு நாடுகளுக்கிடையும் நிறுவனங்களுக்கிடையும் முதலீட்டாளர்களுக்கிடையும் இந்த நெகோசியேஷன்ஸ் எப்படி நடக்குதுங்கிறத காமிக்குது. இந்த டீல் நடந்தப்புறம் கூட இப்போது வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் படி ByteDance மெஜாரிட்டி ஓனராக இருப்பாங்க. அப்போ Oracle வெறும் மைனாரிட்டி ஓனர் தான். ByteDance தான் இந்த கம்பெனியை ஓன் பண்ணி ரன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ சைனீஸ் கம்பெனியாக இருக்கக்கூடிய இந்த TikTok ByteDanceஇன் அங்கமாக இருக்கிறது. என்ன பண்ண போறாங்கன்னா, ByteDance TikTok கை தனியாக பிரித்து அதை ஒரு அமெரிக்க நிறுவனமாக்கி அந்த நிறுவனத்தில் மெஜாரிட்டி ஓனர்ஷிப் 51%க்கு மேலே ByteDanceே வச்சுக்கிட்டு செக்காயாக்கும் ஜெனரல் அட்லாண்டிக்கும் கொஞ்சம் ஷேர்ஸ் கொடுத்துட்டு Oracle கிட்டேருந்து பணம் வாங்கிக்க போகிறாங்க. ஸோ அந்த பணம் சைனாக்கு போயிடும், கம்பெனி அமெரிக்கன் கம்பெனி ஆகிடும். Oracle முதலீட்டாளராகி அந்த டேட்டா செக்யூரிட்டி பொறுப்பை ஏற்றுட்டு அமெரிக்கன் கவர்மெண்ட்டை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. இந்த டீல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய CFIUS ஒன்று இருக்கு, Committee on Foreign Investment in United States. அந்த கமிட்டியை இவங்க எல்லாரும் சேர்ந்து கன்வின்ஸ் பண்ண போறாங்க. ஸோ இந்த டீலில் யார் யாரெல்லாம் ஒத்துக்கணும்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ByteDance TikTok ஓனர்ஷிப்ல ஒரு பங்கை விற்கிறதுக்கு ஒத்துக்கணும், Oracle வாங்க ஒத்துக்கணும், பிரைவேட் Equity இன்வெஸ்டர்ஸான செகாயாவும் ஜெனரல் அட்லாண்டிக்கும் இந்த டீலை வந்து அக்செப்ட் பண்ணணும். இதுக்கு அடுத்தது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் CFIUS மூலமாக இந்த டீலை அக்செப்ட் பண்ணணும். இறுதியாக ரொம்ப முக்கியமாக ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு என்டிட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா சைனீஸ் கவர்மெண்ட். அவங்க எஸ்ன்னு சொன்னால் தான் இந்த டீலே நடக்கும். ஆனால் இங்கே இத்தனை பேரையும் ஒரு லைனில் கொண்டு வந்து இந்த டீலை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இது நாடுகளுக்கிடையே வரக்கூடிய அரசியல் பிரச்சனைகள் எப்படி வர்த்தக பிரச்சனையாக மாறி, வணிக பிரச்சனையாக மாறி, அதுக்கப்புறம் மீடியா பிரச்சனையாக மாறி, அதுக்கப்புறம் கேபிட்டல் ப்ராப்ளமாக மாறி, செக்யூரிட்டி ப்ராப்ளமாக மாறி, கடைசியில் இது எல்லாமே ஒரு பிஸ்னஸ் டீலாக முடியுது அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. India விலேயும் இது மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பது இந்த டீலில் வரக்கூடிய ஒரு அவுட்கம் பேஸ் பண்ணி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்தியன் TikTok ஆப்ரேஷன் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போதைக்கு அமெரிக்கன் TikTok ஒரு பார்ட்னரை கண்டுபிடிச்சி அவங்களோட ஒரு மேரேஜும் பண்ணி அமெரிக்காவிலே செட்டில் ஆகிட்ட மாதிரி தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுகளை பாருங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான டீல்ஸை நம்ம அனலைஸ் பண்ணி அதனுடைய தாக்கத்தை விளக்கி புரிந்து கொண்டு உரையாடுவோம். இது உங்கள் களம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.